அவர் வந்து சொல்லணும், இன்னைக்கு பூச்சி இருக்குன்னா நம்ம அதை கவலைப்பட தேவையில்லை. அந்த பூச்சியை ஃபோட்டோ எடுத்து அனுப்புனோம்னா உடனடியாக அதுக்கான மருந்துகள் வந்துடுது. முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை, ஆஃபீஸர் வரணும், இல்லைன்னா நீங்கள் உரக்கடைக்கு தூக்கிட்டு போவீங்க, அவங்க இருக்கிற மருந்தெல்லாம் சேர்த்து கொடுத்து நம்ம தலையில் கட்டி விடுவாங்க. அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இப்போ தேவையில்லை. முதல்லலாம் அதற்கு நம்ம வந்து இன்னைக்கு அந்த சமூக வலைதளத்தை எனக்கு இந்த இன்னைக்கு பார்க்குற நிறைய வாட்ஸ்அப்லேயே வருது, என்னுடைய நெல்லில் வந்து இந்த மாதிரி பூச்சி இருக்குது அப்படி அது படத்தையும் போடுறாங்க. இதற்கு வந்து விவசாயிகள்னாலும் சரி அதிகாரிகள் தெரிஞ்சவங்க அதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்குறாங்க. அதில் ஒரு பத்து பேர் அந்த மருந்து எதை ஒரே மாதிரியான மருந்து சொன்னாங்கன்னா அதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ நம்ம மார்க்கெட்டில் இன்னைக்கு போட்டி போடணும். அதிக அளவில் நம்ம வேளாண்மையை உற்பத்தியை அதிகமாக பெருக்கிட்டோம். ஆனால் தரமான விளைபொருளாக உற்பத்தி பண்ணுறோமா, அது ஒரு கேள்விக்கு. உற்பத்தி பண்ணுறோம், தரம் பிரித்தல் அப்படின்னு ஒன்று சொல்லுவான், அதை செய்கிறதில்லை. இன்னைக்கு சந்தைக்கு போகும் பொழுது இன்னொரு அங்கே வந்து நல்ல தரம் பிரித்து கொண்டு போனோம்னா அதற்கான விலை இருக்கும். நல்லா உலர வைத்தல், சில மஞ்சள் இதெல்லாம் நல்லா காய வைக்கணும், நெல்லெல்லாம் நல்லா காய வைக்கணும், அதற்கான விலை இருக்குது. அப்புறம் உலர வைத்தல், சுத்தம் பண்ணுதல், தரம் பிரித்தல், அப்புறம் பேக்கிங். இன்னைக்கு ஆள் எப்படியோ ஆடை அலங்காரங்கள், மேக்கப் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம கூட கொண்டு போகிற இன்னைக்கு மஞ்சள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையெல்லாம் பூரா அந்த அது எதுக்குமே ஆகாத ஒரு சாக்கு பையில போட்டு கொண்டு போய் கட்டி கொண்டு போய் போடுறோம். உழவனில் யாரும் கொண்டு போய் போடுறீங்களா மஞ்சள்? உழவன் ஒரு உழவர் சிடி மில்லில் இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அவங்களே கண்டெய்னர் கொடுக்குறாங்க. கண்டெய்னர்னா சாக்கு பை, பிளாஸ்டிக்கில் ஒரு கண்டெய்னர் ஐம்பது கிலோ யூனிஃபார்ம் பேக்கிங் அப்படிம்பாங்க. அது அவங்க குடோனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐம்பது ஐம்பது கிலோ பையாக இருக்கும். கிரேட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மஞ்சளுக்கு வந்து இப்போ மார்க்கெட் கமிட்டிக்கு போனால் கல்லுக்குன்னு எவ்வளோ குறைக்கிறாங்களா மேடம்?
கல்லுக்கு ஒரு மொத்தமாக ஒரு கிலோ ஒன்றரை கிலோ
ஆ மூட்டைக்கு மூட்டைக்கு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ குறைக்கிறாங்க. இப்போ அதையே நம்மளே சுத் ம் அறுபத்தஞ்சு கிலோ.
அறுபத்தஞ்சு கிலோ மூட்டை.
ஆ இதெல்லாம் வந்து நம்மளே அந்த வேலையை நம்ம பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த குறைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நூறு கிலோ.
நம்ம சண்டை போடலாம். பல முறை முத்தரப்பு கூட்டங்கள், விவசாயிகள், அதிகாரிகள், கலெக்டர் முன்னிலையில் நிறைய மீட்டிங்லாம் நடக்கும். ஆனால் வணிகர்கள் நம்ம விவசாயிகளுக்கு இன்னும் அதை அந்த கல் கழிக்கிறத விட மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம விவசாயிகள் எவ்வளோ போராடுறோம், ஆனால் முடிய மாட்டேங்குது. அதை விட அந்த அளவுக்கு வந்து நம்ம அதையே வந்து இன்னைக்கு தரம் பிரித்தல்ல கல்லெல்லாம் எடுத்து சுத்தமான பொருளாக யூனிஃபார்ம் பேக்கிங் கொண்டு போய் மார்க்கெட்டில் வச்சு நம்ம வந்து விலையை டிக்டேட் பண்ணணும். நம்ம வந்து என்ன சொல்கிறோம், விவசாயிகள் விளை பொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டிய ஒரு காலம். அரசாங்கம் வந்து இதுக்கு சட்டம் போடணுங்கிற அவசியமே இல்லை. இன்னைக்கு ஒரு குண்டூசி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஒன்றும் அதை ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. யார் பண்ணுறாங்க? அந்த உற்பத்தியாளர் போடுறதான் விலை நம்ம கொடுக்குறோம். அவன் எம்ஆர்பின்னு போடுறான், லாபத்தை வச்சு கார் விற்கிறாங்க, அதுவும் அதே போல் அரசாங்கம் நிர்ணயம் பண்ணுறதில்ல. ஆனால் இன்னைக்கு நஷ்டத்தை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்கள் வந்து இன்னைக்கு நேரடியாக இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில் விவசாயத்தில் நமக்கு யார் விலை நிர்ணயம் பண்ணுறாங்க? நெல்லுக்கும் நாம் விலை அரசாங்கம் வந்து எம்எஸ்பின்ற மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலையை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதை விட நம்ம வெளியில் விற்கிறத அதை விட குறைந்த விலைக்கு. ஏன்னு கேட்டால் இப்போ என்ன பண்ணுறோம், நெல்லை அடித்து எத்தனை பேர் வீட்டுக்கு கொண்டு வரோம். அந்த இடத்துல மாறிட்டேன். பரணி இல்லை நம்ம வீட்டில், சேமித்து வைப்பதற்கு இடம் இல்லை. அதை மூட்டை கட்டி வண்டியில் போட்டு டிராக்டர்லையோ இதுலையோ ஏற்றி வீட்டில் கொண்டு வந்து வச்சு அப்புறம் பறவைகள் கோழிகள் சாப்பிட்டு அப்புறம் பூச்சி வைக்கிறத விட அங்கேயே தள்ளி விட்டுறலாம் அப்படின்ட்டு என்ன விலை வருதோ அங்கே வியாபாரிகிட்ட தள்ளிடுறோம். அப்புறம் காய வைக்கணும், காய வச்சது மறுபடியும் அள்ளி வைக்கணும், அதுக்கு ஆள் வேணும். வீட்டுக்கார அம்மாவாக இருந்தாலும் அவங்களாம் இப்போ செய்ய மாட்டாங்க. வீட்டு வேலை செய்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த அந்த அளவுக்கு பெரிய அளவில் நம்ம விவசாயம் பண்ணும் பொழுது தொடர்ந்து ஒரு சேமிப்பு கிடங்குகள் அரசாங்கத்தில் இப்போ நிறைய குடோன் கட்டியிருக்காங்க. ஆனால் முழுமையாக நம்ம பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இப்போ நம்ம சென்னிமலை வட்டாரத்தில் வெப்பிலியில் இருக்கேன் மேடம், வெப்பிலியில் வெப்பிலியில் குடோனை நம்ம அதிகமாக பயன்படுத்தலை.
ஆமாங்க.
நிறைய பேர் நிறைய அதுக்கு குடோனுக்கு வாடகையெல்லாம் மிக பண்ணுறாங்க மேடம்.
சோலார்
ஆ மிக மிக குறைந்த வாடகை. யாருக்காவது தெரியுமா எவ்வளோ வாடகை வாங்குறாங்க மஞ்சளுக்கெல்லாம்? ஒரு நாளைக்கு ஒரு குவிண்டாலுக்கு வெறும் இருபது பைசா. ஒரு குவிண்டால் நூறு கிலோ மஞ்சளுக்கு. ஆமாம், படிங்க, அந்த நோட்டீஸ் வச்சுருக்கீங்களா, வீட்டில் போய் படிங்க. அது மாதிரி அது போல் நமக்கு பொருளீட்டு கடன் அவசரம் வைத்த வழி நமக்கு விவசாயிக்கு வந்து யாருக்கு என்ன வருதோ நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். திடீர்னு ஒரு அவசர செலவு, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும்னாலும் எங்கேருந்து போகணும்? விவசாயத்தில் அந்த முதலீடு நம்மகிட்ட இருக்கிறத வச்சு தான் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் வரும்பொழுது இப்போ அதற்கும் வந்து நம்ம வேளாண் விற்பனை குழுவில் வந்து பொருளீட்டு கடன் விவசாயிகளுக்கும் கொடுக்குறாங்க, வணிகர்களுக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணிடுறோம், தரமான விளைபொருளை உற்பத்தி பண்ணி சந்தைக்கு கொண்டு போயிடுறோம். அங்கே வந்து மார்க்கெட் பண்ணணும், நல்ல விலை நல்ல போட்டி, அவசரப்படாமல் விற்பனை பண்ணணும் அப்படின்னோம்னா நம்ம வந்து நல்ல விலை கிடைக்கும். அப்போ வந்து நம்ம மார்க்கெட் பண்ணலாம். இது வந்து ஒரு கட்டம் வேளாண் விற்பனை துறையில் நம்ம ஒரு கட்டம். அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, விவசாயிகள் வந்து தங்களுடைய நம்மளுடைய மதிப்பு உயர வேண்டும் என்றால் நம் விளைபொருளை நாம் மதிப்பு கூட்ட வேண்டும். மதிப்பு கூட்டுதல் என்ன, வேல்யூ அடிஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ அரிசி அப்படின்னா அரிசியை மதிப்பு எப்படி கூட்டுவீங்க? ஆ நெல் நெல் விளையுது, நெல்லை அப்படியே வித்துடுறோம். நெல்லை அரிசி ஆக்கணும்னா
வேக வச்சு
அரிசி நமக்கு தனியாக கிடைக்கும். நூ ஒரு கிலோ ஒரு கிலோ நெல் போட்டிங்கன்னா ஒரு அறுபது பெர்சன்ட் நமக்கு வந்து டேன் அரிசி வரும். ஒரு அறநூறு கிராம் அரிசி கிடைக்கும். அப்புறம் குருணை தவிடு இதெல்லாம் ஒரு நாற்பது பெர்சன்டேஜ் நானூறு கிராம் கிடைக்கும். அதுவும் வந்து நம்ம அரிசியை மதிப்பு கூட்டலுக்கு எப்படி எப்படி மறுபடியும் அரிசியே மதிப்பு கூட்டலாம். இப்போ அரிசி பவுடரா ட்ரை ஃப்ளோர் வெட் ஃப்ளோர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி அவசரமாக விருந்தாடி வந்துட்டால் கூட முன்னாடியெல்லாம் வந்து ஆட்டுக்கல் இருந்தது. நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் ஆட்டுக்கல் இருந்துச்சு. இப்போ யார் வீட்டிலாவது இருக்கா? ம் இருக்குது. பயன்படுத்துகிறோமா? ஆள் இருக்காங்க. மாவு ஆட்டுறீங்களா?
மாவாட்டுறது இல்லை, அதைத்தான் கேட்குறோம். நம்ம அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் மியூசியம் மாதிரி அதை காட்டணும். அன்னைக்கு மொளக்குறிச்சியில் ஒருத்தர் காட்டிக்கிட்டு இருந்தார். அவர் பேத்தி மெட்ராஸ்லேருந்து வந்தா இது என்னன்னு கேட்டால் அதுக்கு என்னன்னு தெரியல. இது வந்து இந்த வஉசி இழுப்பாரே அதான் அப்படின்னு மரச்சக்கு அப்படின்னு நினச்சிக்கிருச்சு. அது அதே மாதிரி ஷேப்பாக இருக்கும். அப்புறம் அவங்க பேரை என்ன சொல்கிறான், தாத்தா இதை வந்து இப்படி வைக்கக்கூடாது, இதை கவுத்து வைக்கணும் அப்படிங்கிறான். ஏன்னா இதில் டெங்கு கொசு வந்துடும் அப்படிங்க. அவன் அதை புரிஞ்சிருக்கான். அவங்க அவங்க அளவுக்கு அது எதுக்கு பயன்பட்டது. ஏன்னா இன்னைக்கு முடியலை, நம்மகிட்ட எனர்ஜி இல்லை, அம்மி இல்லை, ஆட்டுக்கள் இல்லை. நம்ம தலைமுறை பிள்ளைகளுக்கே தெரியலன்னா பேரம்பேத்தியெல்லாம் சுத்தமாக மறந்துடுவாங்க. அதுவும் மியூசியத்துக்கு போயிடும். அம்மி போச்சு, ஆட்டுக்கல் போச்சு, கிரைண்டர் வந்துச்சு. அப்புறம் கிரைண்டரையும் அதை அள்ள முடியலை மக்களுக்கு கை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதை தூக்க முடியலை அந்த கல்லை. டில்ட்டிங் வெட் கிரைண்டர் வந்துச்சு. டில்ட்டிங்னா என்னது, அதுவா சாச்சு மாவை கொட்டும். இப்போ அதுவும் போயிருச்சு. இப்போ சமீப காலத்தில் அந்த டில்ட்டிங்கும் இல்லாமல் போய் என்ன பண்ணுறான், ஒரு உரமுறை வந்துட்டான் உடனடியாக பக்கத்தில் கடைக்கு போயிடுறான். கடையில் கடையில் மாவு ரெடிமேடாக இன்னைக்கு தோசை மாவு, இட்லி மாவு, அவன் மூக்கு சளியை சிந்தி அதில் போட்டு கூட மாவு அரைக்கிறாங்க அந்த பொம்பளைகள். நாங்கள் பார்த்தோம், கருங்கல் பாளையத்தில் கண்ணால் பார்த்தோம். அந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி துரு பிடிச்சி ஓடிக்கிட்டே இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது. துரு பிடிச்ச அந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும், இருந்தாலும் மாவு ஆடிக்கிட்டே இருக்கும், பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு பிராண்டை போட்டுறாங்க. நமக்கு நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபாய்க்கு நம்ம டைரெக்டாக நமக்கு கிடைக்கிது. அவசரம் ஒரு தோசையை சுட்டமாக வந்தால பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம். இல்லைன்னா இது மாவாட்டி அதை பண்ணுற அந்த வேலையெல்லாம் இப்போ குறைஞ்சிக்கிட்டு வருது. இதெல்லாம் எப்படி வருதுன்னா நெல்லினுடைய மதிப்பு கூட்டல் அப்படின்னு சொல்கிறோம். நெல் அரிசியாகி மாவாகி தோசையாகி போயிடுது. அப்போ வந்து இந்த மாதிரியான பணிகள்ல நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிறணும். அதே போல் நெல்லை அரிசி ஆக்குறோம். அது த தவிடு உமியெல்லாம் என்ன பண்ணுறோம், ரைஸ் பிரான் ஆயில் எடுக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எஸ்கேஎம் வந்து இன்னைக்கு நம்ம ஈரோட்டிலே வந்து தவிட்டு எண்ணெய் எடுக்கிறாங்க பூர்ண ஆயிலுக்கு. அதுக்கு தவிடு இதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. இன்னும் வந்து கால்நடை தீவன தொழிற்சாலைகள் நம்ம மாவட்டத்தில் நிறைய இருக்குது. கால்நடை தீவனத்துக்கு முக்கியமான பொருள் வந்து நம்ம தவிடு உமி. ஈவன் நம்ம மாடுகளுக்கே வந்து இன்னைக்கு தவிடு வந்து கிடைக்க மாட்டேங்குது. நம்மளை போல் மாடுகள் வந்து இன்னைக்கு நல்ல உணவுப் பொருள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதனால நம்ம மாடுகளே இல்லாமல் போயிடுச்சு, அது வேற விஷயம். அதனால இப்படி நம்ம அந்த விளைபொருளை நேரடியாக விற்காமல், நெல்லை நெல்லாக விற்காமல் அதை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்தினோம்னா கூடுதல் லாபம் கிடைக்கும். இப்போ இதை கூடுதல் இதெல்லாம் யார் யார் செய்கிறது, நம்ம விவசாயம் பண்ணுறது எப்படி, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா விவசாயத்தை யார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேள்வி. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு தான் வந்து இன்னைக்கு உழவர் சங்கங்கள். உழவர் சங்கங்கள்லாம் அந்த அரசியல் மாதிரி இல்லை, உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள். ஒரு இருபது பேர் சேர்ந்த குழு, அப்புறம் அஞ்சு குழு சேர்ந்தா நூறு பேர், அப்புறம் ஆயிரம் பேர் ஐநூறு பேர் சேர்ந்தோம்னா உற்பத்தியாளர் நிறுவனங்கள், ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படிம்பாங்க. அது வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, பேங்க்கு, நபார்டு கூட இங்கே பண்ணுறாங்க. இவங்க நிறைய அந்த மாதிரியான நிறுவனங்கள் மூலம் வந்து போயிட்டோம் அப்படின்னா அவங்க போர்ட் ஆஃப் டைரக்டர் இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம அந்த பணியை செய்யலாம். நம்ம விளைபொருளை கொடுத்துட்டோம்னா அது மதிப்பு கூட்டி பண்ணலாம். இப்போ சிவகிரியில் டாக்டர் வடிவேலுன்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க. இப்போ மக்காச்சோளத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா மக்காச்சோளத்தில் என்ன மதிப்பு கூட்டலாம்? நம்ம தோட்டத்தில் பல கஷ்டப்பட்டு விளைவிக்கிறோம். அமெரிக்கன் புழு அது இதுன்னு கா மருந்து ம அதெல்லாம் அடிச்சுட்டு ம மக்காச்சோளத்தை தீவனத்துக்கு மொத்தமாக ஏற்றி விட்றோம். அதிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் தயாரிக்கிறாங்க. மக்காச்சோளம் இன்னைக்கு கால்நடை தீவனத்தில் நம்ம மாட்டு தீவனம்னாலும் சரி கோழி தீவனம்னாலும் சரி அதில் அறுபது பெர்சன்ட்டு மக்காச்சோளம் தான் இருக்கும். அதே மாதிரி கால்நடை தீவனத்துக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இப்போ முத்தூரில் பார்த்தீங்கன்னா நம்ம உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வந்து அதிலிருந்து ரவையை தயாரிக்கிறாங்க. மக்காச்சோள ரவை. ரவை வந்து நம்ம நம்ம அரிசி ரவையெல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்த ரவை வந்து இன்னைக்கு ஏற்றுமதி ஆகுது வெளிநாடுகளுக்கு. அதை இப்போ ஒரு காலத்தில் உங்கள் பெரியவங்களாம் இருக்காங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் பஞ்சம் வந்தது இல்லையா, வர பஞ்சம். அப்போல்லாம் நம்ம ஸ்கூல்ல எல்லாம் எங்களுக்கு நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தோம். அப்போ சாப்பாட்டுக்கு அந்த மக்காச்சோள உப்புமா தான் போடுவாங்க. வெளிநாட்டில் அமெரிக்காவிலேருந்து வந்துக்கிட்டு இருந்தது பூரா வண்டுகள் பூச்சியெல்லாம் அந்த உப்புமாவில் அப்படியே ஏறி போயிட்டு இருக்கும். அப்படி அந்த மாதிரி வந்த மக்காச்சோளம் இப்போ மறுபடியும் திரும்பி இங்கே நம்ம நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்கு. என்னவா போகுது? நம்மளுடைய மக்காச்சோளம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாறி அது ரவையாகவும் மற்ற உணவுப் பொருட்களாகவும் சில ரச இது குளுக்கோஸ், சுக்ரோஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களாக மேலை நாடுகளுக்கு இங்கேருந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த அந்த மாதிரி பொருள்களை செய்யலாம். அதே மாதிரி தேங்காய் வந்து இன்னைக்கு எவ்வளவுக்கு எடுக்கிறாங்க நம்ம தோட்டத்தில்?
பன்னெண்டு ரூபாய்க்கு.
பரவாயில்ல, நல்ல ரேட்டு தான். இருந்தாலும் கூட தேங்காய் எப்படி மதிப்பு கூட்டலாம்?
காய வச்சு எண்ணெய் ஏற்றி எண்ணெய்.
கொப்பரையாக மாற்றினோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் லாபம் கிடைக்கும். கொப்பரையிலேருந்து தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். கொப்பரை இதை இதை தனியாக விற்றுக்கலாம், ஓடு தனியாக விற்றுக்கலாம், கொப்பரை தனியாக விற்றுக்கலாம். அந்த தென்னை வெளியில் இருக்கக்கூடிய அதை வந்து மஞ்சிக்கு எடுத்து இன்னைக்கு கயிறு, உங்கள் ஊரில் ஒரு கயிறு தொழிற்சாலை இருக்குல்ல, காயர் கோகோ பீட் தயாரிக்கிறார் செல்வராஜ், அவர் காணால அந்த கோ கோகோ பீட் அதெல்லாம் தயாரிக்கிறாங்க. அதனால் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் வந்து இன்னைக்கு விலை மிக நம்ம காங்கேயத்தில் இரநூத்தம்பது முந்நூறு மில் இருக்குது. தேங்காய் எண்ணெய் தயாரிக்கக்கூடிய மில் ஆலைகள் இருக்குது. அதெல்லாம் தரமான தேங்காய் எண்ணெய்களாக இருக்கா அப்படின்னா இல்லை. பூரா வந்து ஈவன் பாராசூட்னாலும் சரி விவிடி எல்லாமே வந்து கலப்படமான தேங்காய் எண்ணெய் தான் உபயோகிக்கிறோம். அதனால நிறைய பிரச்சனைகள், நோய்கள், முடி நரைத்தல், முடி கொட்டுதல்லாம் வருது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறாங்க, மரச்செக்கிலே ஆட்டி நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
அதில் வந்து இந்த ஒயிட் ஆயில் அப்படின்னு ஒன்று கலக்குறாங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட் அது. அதனால தான் அந்த பிரச்சனை வருது. அதை தவிர்ப்பதற்கு நம்மளே மரச்செக்கில் ஆட்டி பயன்படுத்தலாம். இல்லைன்னா இன்னைக்கு வீட்டில் தேங்காய் பால் இருக்கு இல்லையா, நம்ம ஆப்பத்துக்கு பயன்படுத்துகிறோம் தேங்காய் பால் எடுத்து அதே வந்து நம்ம எண்ணெய் எடுக்கலாம். வீட்டிலே வந்து நம்ம நமக்கு தேவையான எண்ணெயை, அதுக்கு வந்து வெர்ஜின் கோகோனட் ஆயில்னு சொல்லுவோம். அப்படி தண்ணி மாதிரி இருக்கும். அந்த எண்ணெயை வந்து கையில் தொட்டிங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அது ஒரு லிட்டர் அறநூறுவா எழுநூறுவா அதனுடைய மதிப்பு. அதை ஒன்றும் இல்லை, அதை ஒரு மிக்சி மாதிரி அதில் வச்சு ஒரு வெளிய பெரிய பெரிய பாத்திரம் ஒன்று அதில் தண்ணியை வச்சு தேங்காய் பாலை வந்து நல்லா கொதிக்க வைக்கிறோம். பெரிய பின்னாடி இருக்க பாத்திரத்தில் தண்ணி நிறையா வச்சு கொதிக்க வச்சோம், அந்த உள்ளே இருக்க பாத்திரத்தில் தேங்காய் பாலை ஊற்றிக்கிறோம். இப்போ இதை மூடி வச்சிட்டோம்னா, இதை மூடி வச்சுட்டு அப்படி திறந்து விட்டிங்கன்னா அந்த ஹீட்டில் அதுவே ஆவி ஆயிரும். அதில் உள்ள
எண்ணெய் மட்டும்.
தண்ணீர் திரவ பொருள்லாம் ஆவி ஆயிரும். ஆவி ஆயிடுச்சுன்னா அதில் கீழே கொழுப்பு மாதிரி அப்படியே கொ கொல கொலன்னு இருக்கும். அதை இதில் வடிகட்டிட்டோம் அப்படின்னம்னா காடா துணி அல்லது மல் துணி அல்லது வெள்ளை துணியில் நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம் அப்படின்னம்னா பியூர் ஆயில் கிடைக்கும், நல்ல கோகோனட் ஆயில் கிடைக்கும். இது ரெண்டு மூணு தடவை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது குறிப்பாக கேஸில் வைக்கக்கூடாது, ஏன்னா இதுக்கு வந்து நிறைய எனர்ஜி, சிலிண்டர் காலியாகி போயிடும். அப்புறம் அதனால விறகு அடுப்பில் வைக்கணும். விறகு அடுப்பில் வைக்கும் பொழுது இன்னொரு பிரச்சனை வரும், கொஞ்சம் புகை வாசம் வரும். அதனால கொஞ்சம் மூடி வச்சு அதை டஸ்ட்டு வராமல் நல்ல எனர்ஜி வர மாதிரி பண்ணினோம் அப்படின்னா இது வந்து நமக்கு ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக கிடைக்கும். அப்புறம் இப்போ நீராவுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க அரசாங்கம். நீரா இறக்குறது, நீராங்கிறது என்னது? தென்னை மரத்துலேருந்து அவ்வளோதான், தெளிவு தான் அது, சுண்ணாம்பு இல்லாத தெளிவு. அது வந்து இன்றைக்கி ஒரு லிட்டர் நூற்றம்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட் பண்ணுறாங்க. ஆனால் தனியே விவசாயிகள் பண்ண முடியாது. ஒரு குழுவாக தென்னை உற்பத்தியாளர் குழு ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து தென்னை இருக்க விவசாயிகள்லாம் சேர்ந்து குழுவாக நம்ம இங்கே வெள்ளோடு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாராபுரத்தில் நிறையா பண்ணுறாங்க, பொள்ளாச்சியில் பண்ணுறாங்க. அதுவும் வந்து இன்றைக்கி இந்த டெட்ரா பாக்கெட், இந்த ஃப்ரூட்டி பாக்கெட்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாக்கெட்டில் அடைச்சி ஏற்றுமதி பண்ணுறாங்க. நான் விரைவில் அதை ரயில்வேலெல்லாம் கொடுக்குறதுக்கு கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது போல் தெ தென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய மதிப்பு. அப்புறம் தேங்காய் சர்க்கரை, கோகனட் சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க, எப்படி கரும்பு சர்க்கரை மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னொரு பக்கம் அதுக்கு ஒரு தேவை அதிகமாகிட்டு இருக்கு. அப்புறம் டெசிகேட்டட் பவுடர் அப்படின்னா தேங்காய் துருவல். இந்த தேங்காய் பாலில் வந்து அப்படி ஒரு அப்படி ஸ்லோப்பில் மேலே வந்து தேங்காய் பாலை ஊற்றுறது ஸ்டீல் பிளேட்டில் வரும். கீழே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து அப்படியே பவுடர் மாதிரி மாறிடும். அந்த ஹீட் போன பிறகு பவுடர் மாறும். அதுக்கு பேர் தேங்காய் துருவல்னு பேர். அப்புறம் ப- பசங்கள்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி கோகோனட் சிப்ஸ் அதில் எடுக்கிறாங்க, தேங்காய் பால்ல இருந்து சிப்ஸ் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள், கேண்டி, பிஸ்கட்டு, பிக்கிள்ஸ், ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து தேங்காய் சட்னி அதோட நிப்பாட்டிக்கிறோம்.
அதை நம்ம மற்றவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க. மேலே தேங்காய் விளையாத நாடுகள் எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குது உலகத்தில். நம்மளை போன்ற ஒரு சில ஆசியன் நாடுகளை தான் வந்து தேங்காய் தென்னை மரம் இருக்கும். அதனால நம்ம டிமாண்ட் பண்ணணும். டிமாண்ட் இன்னைக்கு எப்படி முருங்கை மரம் வந்து எல்லா ஊர்லேயும் இல்லை. ஒரு காலத்தில் முருங்கை மரம் முருங்கைக்காயை வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு மு முருங்கை வந்து இன்னைக்கு ஏற்றுமதி பொருளாயிருச்சு. அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குற நம்ம பிள்ளைகள் பேரன் பேத்தியெல்லாம் கூட அங்கே என்ன பண்ணுறாங்க, முருங்கைக்காய் சாம்பார் வேணுங்கிறாங்க, முருங்கை பவுடர் வேணுங்கிறாங்க. இப்போ அதெல்லாம் அங்கே விளையாது. அமெரிக்காவில் ஒம்பது மாதம் பனியாக இருக்கும். இப்போ நம்ம இங்கேருந்து தான் அனுப்பக்கூடிய சூழ்நிலை. இப்போ அவல் பூந்துறையில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது, நம்ம அனுமன் பள்ளியில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, இயற்கைன்னு சொல்லி ஒருத்தர் நம்ம விவசாயி தான் வச்சுருக்காரு. அவங்களாம் முருங்கைக்கீரையை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி அனுப்புகிறாங்க. இன்றைக்கி ஒரு ஒரு க ஒரு கட்டு கீரையிலேருந்து ரெண்டு கட்டு கீரை எடுத்தோம்னா நூறு கிராம் முருங்கைக்கீரை பவுடர் அரை அரைக்கலாம். திருகை இருக்குல்ல, நம்ம திருகையில் அரைச்சா கூட வந்துடும். நமக்கு மில்லில் தான் போய் அரைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இந்த அனுமன் பள்ளியில் திருகையில் தான் அரைக்கிறாங்க. நல்லா நிழலில் காய போடுறாங்க இலையை. இப்போ நம்ம ஒரு மணி நேரம் வச்சுருந்தாலே காஞ்சி இலை உதிர்ந்துடும். இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டிங்கன்னா சுத்தமாக அதில் உள்ள ஈரப்பதம் போயிடும். திருகையிலே இதிலே போட்டு அரைச்சிட்டு மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி ஒரு கட்டு கீரை ரெண்டு கட்டு கீரையை அரைச்சோம் அப்படின்னம்னா இருபது ரூபாய் மதிப்புள்ள கீரை பவுடராகி ஒரு குறைஞ்சது நூறு கிராம் கிடைக்கும். அந்த நூறு கிராம் பவுடருடைய மதிப்பு நம்ம ஊரில் ஜீரோ இல்லையா, ஃப்ரீயாகவே கிடைக்கும். காடு மேடு குப்பை எல்லா இடத்துலையும் முருங்கை மரம் இருக்குது. அதே இது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பத்து டாலர், ஒரு டாலருங்கிறது எண்பது ரூபா கிட்ட இப்போ கிட்டத்தட்ட வரும். அப்போ எண்ணூறுரூபா அங்கே வந்து மதிப்பு. அப்போ எவ்வளோ அதனுடைய மதிப்பு பாருங்கள். முருங்கைக்கீரை, முருங்கை விதையில் இருக்கக்கூடிய எண்ணெய், முருங்கை விதையெல்லாம் நம்ம பெருசாக பா இது பண்ணுறது இல்லை. அதெல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரவக்குறிச்சி மூலனூர்லாம் ஃபேக்ட்ரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதில் வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம். முருங்கையிலேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சந்தை அறிவை வந்து நம்ம வளர்த்துக்கிறோன்னா அதற்கு இன்றைக்கி சோசியல் மீடியா சமூக வலைதளங்கள் வாட்ஸ்அப்பில் பயன்படுத்திக்கலாம். கூகுள் அப்படிங்கிற ஒரு நண்பர் இருக்கார். கூகுளில் போனோம்னா எதை வேணாலும் தேடலாம், எல்லாமே கிடைக்கும் நமக்கு. முருங்கைன்னு போட்டிங்கன்னா முருங்கைக்கீரை. ஒரு பையன் வந்து முருங்கைக்கீரை முருங்கை விதை என்ன விலை இருக்கும் ஒரு கிலோ? நம்மளாம் அதை யோசிக்கல. நமக்கு எல்பிபி தண்ணி வந்துடுது, நெல்லை போடுறோம், புள்ள போடுறோம், ஏதோ மாடு மாடை மேய்ச்சிட்டு பொழுத ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க மாற்று இப்போ அரவக்குறிச்சி கரூர்லாம் பார்த்தீங்கன்னா வறட்சியான பகுதி, முருங்கை தான் நல்லா வருது. அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, நம்மக்கிட்ட இருக்க முருங்கையில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஒரு பையன் எட்டாவது தான் படிச்சிருக்கான். அவன் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றான், எனக்கிட்ட முருங்கை விதை கிடைக்கும் அப்படின்னு சும்மா மொட்டையாக போட்டு விட்றான். அது விஜயவாடா ஆந்திராவில் இருந்து அவனுக்கு கொரிஸ் வருது. என்ன விலைன்னு கேட்குறாங்க. இவன் ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாயின்னு போடுறான். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆர்டர், அவனால் கொடுக்க முடியாத அளவுக்கு ஆர்டர் வந்துருச்சு. அப்போ அழகாக வந்து அழ ஒரு பாலித்தீன் பையில் பேக் பண்ணது, அட்டைப்பெட்டி போட்டு இவனே கூரியர்லாம் கூட அனுப்புறது இல்லையா, நேராக ட்ரெயின்லேயே போய் இறக்கி விட்டு மூவாயிரம் ரூபா வரையில பண்ணலாம்ல, நூறு கிலோ இரநூறு கிலோ அந்த மாதிரி வந்து இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கான். அவர் பெரிய ஆளாகிட்டார். இப்போ சென்னையில் மொரிங்கா எக்ஸ்போர்ட்ஸ்னு ஒன்று வச்சுருக்காப்புல. முருங்கையை வந்து ஏற்றுமதி பண்ணுறாரு, முருங்கையை பவுடர் ஆக்கி ஏற்றுமதி பண்ணுறாரு, முருங்கை விதையில் எண்ணெய் எடுக்கிறாரு. முருங்கை காயை இப்போ சமீபத்தில் பார்த்தோம், முருங்கை காயை அப்படியே கெட்டு போகாமல் அதே வாசத்தில் மேலை நாடுகளுக்கெல்லாம் போகுது. சின்ன சின்ன துண்டாக போட்டு அப்படியே அதை எடுத்தாங்கன்னா இப்போ பாக்கெட்டை கட் பண்ணி சாம்பாரில் போட்டுக்கலாம். கட் பண்ணுற வேலை கூட அவங்களுக்கு இல்லை. இப்போ சென்னையில் ஒரு சந்தை வந்திருக்கு, பார்த்துருக்கீங்களா? ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி எல்லாம் ஆஃபீஸில் வேலை பார்க்கணும்னா அரிபரியாக ஓடுவாங்க. அப்படியே அந்த பாலத்துக்குள்ளே இறங்கி இங்கிட்டு ஓடிடுறாங்க. அந்த பாலத்தில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா காய்கறி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணி பாலித்தீன் பையில போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை பயங்கரமாக வாங்கிட்டு ஓடுவாங்க லேடிஸு, அவசர வேக வேகமாக வாங்கி பேக்கில் போட்டுக்குவாங்க. பீர்க்கங்காய் எல்லாத்தையும். அப்போ நம்ம கட் பண்ணுறது கூட காயை அறுத்து போடுறது கூட நேரம் இல்லை, அந்த அவசர உலகத்தில் இருக்கோம். அப்போ அந்த மாதிரி இருக்க நம்மளும் அந்த அளவுக்கு போகணும். நம்ம குறைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், வேளாண்மையில் பல பிரச்சனைகள் இருக்குது. நம்ம குறைகளே பெருசாக பேசிக்கிட்டு இருக்காம இன்னும் அடுத்தவன் என்ன செய்கிறான் அப்படிங்கிறத விழிப்புடன் பார்த்து நம்மளும் நம்மளுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வோம். நேர்மையான வழியில் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நம்மளுடைய குழந்தைகள் நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இந்த மாதிரி மாற்று சிந்தனைகளை வந்து குறிப்பாக அலுவலர்களை பயன்படுத்திக்கிறோம். இன்னும் வேளாண் விற்பனை துறையில் இவ்வளவு சலுகைகள் இருக்குங்கிறது நான் பார்த்த பெரும்பாலான விவசாயிகள் இன்னும் போய் ரீச் ஆகலை கிராமங்களுக்கு. இப்போ இது போன்ற மேடமும் வந்திருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு உங்கள் எல்லாத்துக்கும் ரீச் ஆயிரும். நம்ம கேஜி வலசில் நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்லலாம். நம்மக்கிட்ட குடோன் வசதி இல்லைன்னா இதை போய் பயன்படுத்திக்கலாம். ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம், அதில் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு விபத்து, ஒரு பூச்சி கீச்சி கட்டுச்சுனா கூட அதுக்கான சலுகைகள் இருக்குது. அதை வந்து யாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை. நம்ம வீட்டில் அங்கங்கே போடுறத ஒரு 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 தடவை வச்சுட்டு எடுத்தால் கூட நமக்கு அந்த இன்சூரன்ஸ் பெனிஃபிட்லாம் இருக்குது. அதனால் இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை, வேளாண் விற்பனை துறையை, வேளாண் வணிகத்துறையை வந்து நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது போன்ற பயிற்சிகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் வந்து எங்களை இப்போ அலுவலர்களை, இப்போ நாங்களாம் ஓய்வு பெற்றுட்டோம், இருந்தாலும் ஆர்வமுள்ள அலுவலர்களை நாம் விரட்டி வேலை வாங்க வேண்டும். அதுதான் எதிர்பார்க்குறாங்க அவங்க. யாரும் கேட்கலைன்னா அவங்க பாட்டுக்கு பேசாமல் உட்காந்துருப்பாங்க. அப்போ நாம் வந்து விழித்திருக்க வேண்டும். சமுதாயத்தில் நம்ம வேளாண் சமுதாயம் சமூகம் வந்து உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும். அதற்கு அனைவரும் சேர்ந்து பாடுபடுவோம். நம்ம வேளாண்மைத்துறை, வேளாண் விற்பனைத்துறை எல்லோரும் இணைந்து நம்ம வேளாண்மை விவசாய பெருமக்களுக்காக வேளாண் குடிமக்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பாடுபடுவோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய வேளாண் விற்பனைத்துறை மோகனசுந்தரம் மற்றும் வேளாண்மை துறைக்கும் பொறுமையாக கே அமர்ந்திருந்து கேட்டுக்கொண்ட வேளாண் பெருமக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.